ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத் வேலை விசால ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாற்றம் தொழிலாளர்களுக்கு பெரிய தாக்கத்தை உண்டாக்கலாம். எக்ஸிட் பெர்மிட் விதி ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து குவைத்தை விட்டு நீங்கள் வெளியேறணும்னா எக்ஸிட் பெர்மிட் கட்டாயம் வாங்கியிருக்கணும். இந்த எக்ஸிட் பெர்மிட் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சாகில் இண்டிவிஜுவல் ஆப் மூலமாக விண்ணப்பிக்கணும். உங்களுடைய ஸ்பான்சர்கிட்ட அனுமதி வாங்கணும். இந்த நடவடிக்கை எதுக்காக எடுக்கிறாங்கன்னா, உங்களுடைய ஸ்பான்சர் அனுமதி இல்லாமல் நீங்கள் வெளியே போக முடியாது. வேலை விசாவான expats குடியிருப்பு காலத்தை 5 ஆண்டுகள் வரை மட்டுமே அளிக்கப்பட்டிருக்கு. முதலீட்டாளர்கள் தொழிலாளர்களுக்காக தனி வகை குடியிருப்பு பெறலாம், அதிகபட்சமாக 15 ஆண்டுகள் வரை. குடியிருப்பு விதிமுறைகளை நீங்க மீறினீங்கன்னா உங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பாங்க. புதிய விதிப்படி பார்த்தீங்கன்னா, அரசு வேலையிலேருந்து நீங்கள் தனியார் வேலைக்கு செல்ற வெளிநாட்டவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு மாற்றம் எளிதாக்கப்பட்டிருக்கு. முன்னாடிலாம் வேலை மற்றும் கல்வி தகுதி மீறி இருந்தால் இந்த குடியிருப்பு மாற்றம் செய்ய முடியாது. ஆனால் இந்த புதிய விதிகளில் இதெல்லாம் நீக்கியிருக்காங்க. இதனால வெளிநாட்டவருக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வெளிநாட்டவர் மற்றவர்களுக்கு குடும்ப விசா வழங்கும் போது குறைந்தபட்சம் மாத சம்பளம் கட்டாயம் அப்படின்ற நிபந்தனை இருந்தது. முன்னாடிலாம் கல்வி தான் கட்டாயமா இருந்தது. ஆனா இப்போ மாத சம்பள நிபந்தனை தான் முக்கியமா இருக்கு. ஒரு சிலர் சம்பளம் குறைவா வாங்கினாலும் அவங்க ஃபேமிலி விசா கோரிக்கையை சரி செய்யறதுக்காக கால அளவு கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி விசா கொடுக்குறப்ப உங்களுடைய ஸ்பான்சர் உங்களுக்கு என்ன தொழில் அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத கடுமையாக செக் பண்ணுறாங்க. புதிய குடியிருப்பு சட்டப்படி ஓவர் ஸ்டே பண்ணுறவங்களுக்கு துரிதமான அபராதங்கள் போடுறாங்க. உதாரணமாக, உங்களுடைய வேலிடிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குவைத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு கேடி 10 அபராதம் போடுறாங்க. இல்லைன்னா அதிகபட்சமாக கேடி 2000 வரை அபராதம் போடுறாங்க. குடியிருப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்திய நிறுவனங்களுக்கும் அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயர்ஸ்க்கும் கூட பெரிய அபராதங்கள் போடுவாங்க. அப்புறம் ஜெயிலில் போட்டுருவாங்க. குவைத் தற்போது e visa, visa on arrival முறையை GCC உள்ள வெளிநாட்டவருக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. GCC நாடுகளில் உள்ள வெளிநாட்டவர்கள் தங்கள் ரெசிடென்சி இருக்கும்போது குவைத் வரும்போது விசா ஆன் அரைவல் வாங்கிக்கலாம். இது உங்களுடைய பயணத்தை மிகவும் எளிதாக்கும். விசா ஆன் அரைவலை வாங்குவதற்கான கட்டணம், நிபந்தனைகள், ஸ்டே காலம் ஆகியவை புதிய விதிகளுக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விசா மற்றும் குடியிருப்பு விதிகள் வெளிநாட்டவருக்கு பெரிய தாக்கத்தை கொண்டு வந்திருக்கு. உங்களுடைய ஸ்பான்சர், விசா வகை, குடும்ப நிலை இது எல்லாத்தையுமே செக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு தேவையான விசா மாற்றங்கள் செய்யலாமா, இல்லைன்னா குவைத்தில் நீண்ட நாள் குடியிருக்கிறதுக்கு திட்டமிடலாமா என்பதை நீங்க யோசிச்சுக்கோங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.